வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் வயிற்றில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளையும் வெளியேற்றத்திற்கு பார்க்க போகிற ஒரு சிம்பிளான வீட்டிலே தயார் பண்ணக்கூடிய ஒரு குடிதண்ணியை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வயிற்றில் நம்மளுடைய கழிவுகள் இருக்க இருக்க நம்மளுக்கு பல வியாதிகள் வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம உடலை எப்போவுமே நச்சுக்கள் இல்லாமல் கழிவுகளை வெளியேற்றி சுத்தமாக வச்சுக்கிறணும். அதுக்கு தான் நம்ம ஒரு குடிதண்ணி ரெடி பண்ண போகிறோம். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய முகம் நல்லா க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உடலை எப்போவுமே லேசாக வச்சுக்கிறணும். அதாவது ஃப்ளோட்டிங், கேஸு, மலச்சிக்கல் ப்ராப்ளம் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் சரியாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஒரு குடிதண்ணியை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் எப்போவுமே லேசாக இருக்கும், உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், உங்களுடைய உடல் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ வீட்டிலே செய்யக்கூடிய அந்த சிம்பிளான இயற்கையான அந்த குடிதண்ணி என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு குடிதண்ணியை நீங்கள் குடித்தாவே உங்கள் உடல் முழுக்க சுத்தமாயிரும், உங்கள் குடல் ஃபுல்லாமே சுத்தமாகும். அந்த டீடாக்ஸ் குடிதண்ணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த கழிவுகள் எல்லாமே உங்கள் உடலில் தங்கி இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருங்கிறத பார்த்துடலாம். அதிகமாக உங்களுக்கு ஃப்ளோட்டிங் ஆகும், கேஸ் ப்ராப்ளம் வரும், உங்களுக்கு சாப்பிடக்கூடிய உணவுகள் எதுவுமே செரிக்காமல் ஜீரண கோளாறுகள் ஏற்படும், முகங்கள்லாம் முகத்தை பார்க்கறதுக்கே ரொம்ப டல்லாக தெரியும், முகங்களில் பருக்கள் மருக்கள் வர ஆரம்பிக்கும். ஏன்னா உடல் குடலில் நச்சுக்கள் இருக்க இருக்க உங்கள் முகத்திலேயே காட்ட ஆரம்பிச்சும், முகங்களில் பருக்கள் வர ஆரம்பிக்கும். அடுத்து மலச்சிக்கல் ப்ராப்ளத்தையும் ஏற்படுத்தும், திடீர்னு உடல் எடை அதிகரிக்க செய்யும். அதாவது இது அன்ஹெல்த்தியான உடல் எடை அதிகரிப்பு. வயிற்றோடைய இடது அண்ட் வலது பக்கங்களில் வலி ஏற்படும். நீங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்ட்னஸாக இருப்பீங்க. காலையில் எந்திரிக்கும் பொழுது ஒரு கனத்தமான ஒரு உணர்வு ஏற்படும். உங்கள் உடல் எப்பவுமே ஹெவியாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, நம்மளுடைய குடல் தான் நம்ம உடலுக்கு செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறணும். முதலாவது பார்க்கக்கூடியது நெல்லிக்காய் ஜூஸ் தாங்க. நெல்லிக்காய் நம்மளுடைய குடலை சுத்தம் செய்கிறதுல சிறந்த ஒரு ஜூஸ் அப்படின்னு சொல்லலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சியும் நேச்சுரல் ஃபைபர்ஸும் அதிக அளவில் இருக்குது. ஸோ குடலோட இயக்கத்தை மேம்படுத்துறதுக்கு, இம்ப்ரூவ் செய்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. அதே மாதிரி பேட் பாக்டீரியாவை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இது உதவி பண்ணுது. கேஸ், அசிடிட்டி இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இது. நீங்கள் இதை எப்படி பயன்படுத்தணும்னா, காலையில் எழுந்த உடனே ஒரு நெல்லிக்காய் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பவுட்ரு கிடைக்கும். இதை வெந்நீரில் கலந்து நீங்கள் குடிச்சுக்கலாம். அது கூட நீங்கள் ஹனி வேணும்னா உங்களுடைய தேவைக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கிறங்க, இல்லை வேண்டாம்னா விட்டுருங்க. ஆனால் காலையில் நீங்கள் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிக்கும் பொழுது உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் உடனே சரியாயிரும். அடுத்து ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ஒரு தண்ணி என்னென்னா, நம்ம அரிசி சாதம் வடித்தோம்ல, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி தாங்க. இல்லைன்னா அரிசி ஊற வச்ச தண்ணி. இது ரெண்டுமே நம்ம உடலை, அதாவது வயிற்றை சுத்தப்படுத்துறதுல நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியது. இதில் வந்து ப்ரோபயாட்டிக் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது இரவு நேரத்தில் ஊற வச்சு அரிசி இருந்தால் அரிசை நைட்டே ஊற வச்சுருங்க. காலையில் அந்த தண்ணியை மட்டும் குடிங்க. அதாவது நல்லா ஃபஸ்ட்டு அரிசியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது டைம் ஊற்றுற தண்ணியை ஊற வச்சுட்டு காலையில் எடுத்துக்கிறேங்க. இல்லைன்னா சாப்பாடு செஞ்சுட்டு வடித்த அந்த கஞ்சி இருக்குங்களோ, அந்த கஞ்சியை காலையில் குடிங்க. இது உங்கள் உடலுக்கு, உங்களுடைய குடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. உங்கள் உடலுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதை நீங்கள் குடித்தோடனே உங்களுடைய உடல் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். உங்களுடைய குடலில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுவர் எல்லாத்தையும் ஏதாவது டேமேஜ் ஆகிருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுற தன்மை இந்த வடித்த கஞ்சிக்கு இருக்குது. அடுத்து வந்து உங்களுடைய மலச்சிக்கல் ப்ராப்ளத்தை சரி பண்ண செய்யும். உங்களுடைய உடலை நீண்ட நேரம் வந்து நல்லா ஆக்டிவாகவும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இந்த வடித்த கஞ்சி தண்ணி வந்து உதவி பண்ணும். இதை வாரத்தில் நீங்கள் 4 நாட்கள் கூட. அடுத்து தயார் பண்ணக்கூடிய குடிதண்ணீர் என்னென்னா திரிபலா பொடி தாங்க. இது வந்து சீக்கிரமாகவே உங்களுடைய குடலை சுத்தம் செய்யும், நல்லா சேஃபான முறையிலையும் பண்ணும். ஆனால் நீங்கள் அதிக அளவில் வந்து எடுக்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் திரிபலா பவுடர் மட்டும் எடுத்து நீங்கள் சுடு தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா காலையில் உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்காது. உங்கள் குடல் முழுக்க நல்லா சுத்திகரிக்கப்படும். இதை நீங்கள் வாரத்தில் 2லேருந்து இல்லை 3 முறை எடுத்தாவே போதும், அதுக்கு மேலே எடுக்க வேண்டாம். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு குடிதண்ணீர் என்னென்னா லெமன் வாட்டர் தான். ஹாஃப் லெமனை எடுத்துக்கிறேங்க. ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டரில் ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டு உங்களுக்கு தேவையான அளவு ஹனி ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய அந்த மொத்த கழிவுகளுமே வந்து சேஃபாக வெளியில் போயிடும். இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கிறலாம். அடுத்த ஒரு குடிதண்ணீர் என்னென்னா வெந்தய விதைகளை ஊற வச்சு இரவு முழுக்க ஒரு டீஸ்பூன் வெந்தய விதையை தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. காலையில் அதை வடிகட்டிட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடிங்க. இப்படி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கேஸ், அசிடிட்டி எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜீரணம் மேம்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய கழிவுகள் எல்லாமே வெளியில் போக ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்க்கக்கூடிய ஒரு குடிதண்ணீர் என்னென்னா ஜீரகம் வாட்டர் தாங்க. நம்ம ஜீரகத்தை நைட்டு இரவில் ஊற வச்சுட்டு காலைல வடிகட்டி குடித்தாலும் சரி, இல்லை காலையில் ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை போட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணி கலர் மாறினதுக்கப்புறம் அதை நீங்கள் வடிகட்டிட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியை குடித்தாலும் உங்களுக்கு செரிமானம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே க்ளீன் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடி தண்ணீரை நீங்கள் எடுத்துட்டு உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே நீங்கள் வெளியேற்றலாம். இது கூடவே நார்ச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா ஃபைபர்ஸ் தான் உடலில் தங்கியிருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றத்துக்கு உதவக்கூடியது நார்ச்சத்துக்கள் தான். ஸோ நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை கண்டிப்பாக எடுக்கணும். அது என்ன மாதிரியான உணவுங்கிறத பார்க்கலாம். வாழைப்பழம், ஓட்ஸு, க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய வெஜ்ஜு கீரை வகைகள் எல்லாமே, அடுத்து கொய்யாப்பழம், கேரட்டு, பீன்ஸு, அடுத்து சிறுதானியங்கள், இது எல்லாத்துலேயுமே வந்து அதிக அளவில் வந்து நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நார்ச்சத்துக்கள் அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்கிறங்க. அதுவும் ஒரு நாளைக்கு 25லேருந்து 30 கிராம் நார்ச்சத்துக்களை கண்டிப்பாக எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த மலச்சிக்கல் ப்ராப்ளமே இருக்கவே செய்யாது. ஸோ 25லேருந்து 30 கிராம் நம்ம எடுத்துக்கிற பொழுது மலச்சிக்கல் பிரச்சனை நம்மளுக்கு வரவே செய்யாது. அடுத்து வந்து சுடுதண்ணி குடிக்கிற பழக்கத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலையில் எழுந்த உடனே ஒரு கப்பு நீங்கள் வெந்நீர் குடிங்க. அப்போ தான் உங்களுடைய குடலில் இருக்கக்கூடிய அந்த பெரிஸ்டலின்ஸ் அந்த மூமெண்ட் வந்து ஆக்டிவிட்டி ஆகும். ஸோ இயல்பாகவே நீங்கள் எதுவுமே குடிக்கலை, எனக்கு எந்த ஒரு இதுவுமே என்னால் தண்ணியுமே என்னால் ரெடி பண்ண முடியாது, என்னுடைய வேலை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு கப்பு வெது வெதுப்பான சுடுதண்ணியை நீங்கள் காலைல எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குடித்தாவே போதும். அது இயற்கையாகவே உங்களுடைய கழிவு வெளியேற ஆரம்பிச்சிடும். ஸோ இதை நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணாவே போதும். முக்கியமான ஒரு பழக்கத்தை நீங்கள் மாற்றியே ஆகணும். இரவு உணவு. இரவு உணவை நீங்கள் எப்பவுமே லைட்டாகவே எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த செரிமான பிரச்சனை இருக்காது, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நைட்டு ஹெவியாக சாப்பிட்டோம்னா செரிக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாகும். ஸோ நைட்டு கொஞ்சம் லைட்டான உணவுகளை எடுங்க. இரவு குடல் வந்து எப்பவுமே ஓய்வு எடுக்கும். ஸோ அதனால் ரொட்டி, கிச்சடி, சுண்டல், சூப்பு, காய்கறி இந்த மாதிரி லைட்டாக இருக்கக்கூடிய ஆவியில் வேக வச்ச உணவுகளை நைட்டு டின்னருக்கு நீங்கள் எடுத்துக்கிறங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்காக தினசரி நீங்கள் உங்களுடைய பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்களை கொண்டு வரணும். தினமும் காலையில் 10 நிமிடம் நீங்கள் வாக்கிங் போகலாம், இல்லைன்னா யோகா பண்ணலாம். அடுத்து உங்கள் உணவுகளில் வந்து நீங்கள் சில மாற்றங்களை கொண்டுட்டு வரணும். அதாவது ஆயிலில் பொரித்த உணவுகளை எடுக்கக்கூடாது. சமோசா, பஜ்ஜி, பக்கோடா இந்த மாதிரி ஆயில் ஐட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறங்க. முழுமையாக தவிர்க்க வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. அடுத்து தினசரி 6லேருந்து 8 கப்பு தண்ணி எடுத்துக்கிறங்க. இல்லைன்னா 2.5 லிட்ரு இல்லைன்னா 3 லிட்ரு ஒரு நாளைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா குடிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வந்து அதிகமாக பேக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். சிப்ஸு, லேஸு, குர்குரே இந்த மாதிரி இருக்கிறது, ஊறுகாய், அதிக உப்பு சேர்த்த உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும். அடுத்து வந்து நைட்டு தூங்குறது வந்து கொஞ்சம் வேகமாகவே தூங்குங்க. 7 to 8 மணி நேரம் தூக்கங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு தூக்கம்தான். தூக்கம் இல்லைன்னா பலவிதமான வியாதிகள் வர ஆரம்பிச்சிடும். ஸோ தூக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம், தண்ணி ரொம்ப முக்கியம், உணவுங்கிறதும் ரொம்ப முக்கியம். அடுத்து தினமும் ஒரு ஃப்ரூட்டாவது நீங்கள் சாப்பிடணும். ஒரு வெஜிடபிள்ஸ், ஒரு பவுல் வெஜிடபிள்ஸ் வந்து இல்லைன்னா ஒரு பவுல் ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸை ஒரு பவுல் எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ வந்து 5 நாளைக்கான உங்கள் குடலை சுத்தம் பண்ணுறதுக்கான ஒரு பிளானை தான் நான் கொடுக்க போகிறேன். இதை நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோன்னே சுடு தண்ணி ஒரு கப்பு குடிச்சிட்டு அது கூட நெல்லிக்காய் ஜூஸை எடுத்துக்கிறேங்க. ரெண்டாவது நாள் காலையில் வந்து கஞ்சி, அதாவது வடித்த கஞ்சியாக இருந்தாலும் சரி, இல்லை ரைஸ் வாட்டராக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்கிட்டு அது கூட பப்பாயா எடுத்துக்கிறேங்க. மூணாவது நாள் வந்து திரிபலா பவுட்ரை மூணாவது நாள் நைட்டு வந்து எடுத்துகிட்டு தூங்குங்க. அடுத்து நாலாவது நாள் வந்து லஞ்சுக்கு நீங்கள் ஃபைபர் ரிச் இருக்கக்கூடிய உணவுகளை, இந்த நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளையும் காய்களையும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அது கூட சிறுதானியங்கள், இது கேழ்வரகு, கம்பு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கிறோங்க. ஐந்தாவது நாள் வந்து ஏதாவது ஒரு detox ட்ரிங்க், நம்ம பார்த்தோம்ல, இப்போ பார்த்ததுல ஏதாவது ஒரு ட்ரிங்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதை எடுத்துகிட்டு நீங்கள் நைட்டு லைட்டான டின்னரை நீங்கள் சாப்பிடும்பொழுது உங்களுடைய குடல் வந்து முழுமையாக சுத்தமாயிரும். ஸோ இதை நீங்கள் மாதத்தில் 2 டைம் நீங்கள் செஞ்சால் போதும். இல்லை ஒரு டைம் செஞ்சால் கூட ஓகே தான். டைம் இருந்தால் 1 இல்லைன்னா 2 டைம் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய குடல் முழுமையாக சுத்தமாகும். நண்பர்களே, வயிற்றை சுத்தப்படுத்துறதுங்கிறது ஒரு நாள் வேலை இல்லை, இது வந்து ஒரு டெய்லி ஹேபிட். நீங்கள் தினமும் இதை ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடல் வந்து சுத்தமாயிரும், உங்களுடைய உடல் வந்து லேசாக இருக்கும், கேஸு ஃப்ளோட்டிங் எல்லாமே குறைஞ்சு உங்களுடைய முகத்தில் நல்லா க்ளோயிங் வர ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்கின்னே பார்க்குறதுக்கு நல்லா பல பலன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு இம்யூனிட்டி பவரும் கூட ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.